ஐ சலோ ஐ சலோ வா
போடா.
ஐ சலோ.
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மணி மாலை
நானும் போடா போ.
எடுத்து என் கையால கட்டி விடவா.
தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நொடிப்பு என்னென்னு குலுங்குதடி.
மாடு மாதிரி வர பட்டு ஏத்தி கூட்டு வர மாடு மாதிரி மாடு அவுத்து விட்ட மாடு வர மாதிரி வர
என்னடா டேய்,
ஒரு கல்வன் என்றால் எவ்வளவு வீரம் தீரம், ஒரு மரியாதையே இல்லை.
நடந்து வர எப்படின்னா பண்ணி எவ்வளவு புலத்தாடி.
ஆனசன் பேர் சொல்பா.
நாம் இவ்வளவு தூரம் சுற்றி வருகிறோம்,
இருப்பா ஏப்பா
இவ்வளவு தூரம் சுற்றி வருகிறோம், ஒருவரையும் காண முடியவில்லை.
காணவில்லை.
நாட்டு மக்கள் அனைவரும் பசியோடு பட்டினியோடு இருக்கிறார்கள். இருந்தாலும் உலக மலையிலே யாரு கோடாங்கி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து இருந்தாலும் இதோ தெரிகிறது மகேந்திராபுரி நாடு.
ஆமாங்க. ஆடா பாரு, நாடு நாடு
மகேந்திராபுரி நாடு, செல்வமிக்க நாடு.
நாடு அடே
பாரா நதிகள் ஓடுவதும் பச்சை பசேல் என்று பயிர்கள் பூத்து குலுங்குவதும்.
இங்க பௌஷ கூட குடும்பம் கூட பத்துக்கிட்டு மேல அதுக்கு போட்டு போட்டு இருக்குது. பச்சை பசேன்னு ஓடுறாங்க இருக்கிறோம்.
நீங்காத அப்படியே வச்சுக்கலாம்.
என்னடா எப்ப பாப்பாரு வாய் வலிக்க முடியுறா?
வார்த்தை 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 தவறா வந்தது. என்னடா பையா டேய்,
ஏய், கொல்லிக்காரனா கொல்லிக்காரனா?
இப்ப செல்ல வேண்டும்.
அடே சென்று
அந்த மகேந்திராபுரி நாடு சென்றார் நம்முடைய நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் நாட்டிலே கொட்டி கிடைக்கும்.
ஆமாங்க.
அதனால எங்கு செல்ல வேண்டும்? மகேந்திராபுரி.
மகேந்திராபுரி.
புறப்படு. மகேந்திராபுரி கோயில் கோட்டை வாயில் வாயில்
அதான் கொட்டை வந்துட்டோம்.
கோட்டை வாயில் பகுதி
ஆபரேஷன் பண்ணணும். ஓபி சீட் போட்டவா ஆனா உனக்கு பெட் கிடையாது. அப்படியே மேல வர வேண்டியதான்.
ஒண்ணு என்ன பேச முடியும்?
ஹலோ,
வந்துட்டா பெரியவரே.
ஆமாங்க,
தெரியல.
தப்பா நினைக்காதீங்க. வயதில் முதியோரே வணக்கம்னு சொன்னீங்க.
நானா
தப்பா இருந்தா நன்னா மண்ணடிச்சுங்க.
அதுதான் என்ன மாதிரி கம்பீரமா போகணும்.
போடா எப்போ புள்ளத்தாச்சி மாதிரி
ஆ ஏதோ
வணக்கம் தாத்தா.
போடா போத்தா.
ஆமா, நீங்க யாரு, எந்த ஊரு, உங்க பேர் என்ன?
குடகு மலையை ஆளக்கூடிய கோடாங்கி, அதாவது கல்வன், கொள்ளை அடிப்பது, பெண்களின் கற்பை சூறையாடுவது, கொலை செய்வது, இப்படிப்பட்ட தொழில் என்னுடைய தொழில். ஆனால் உன்னை பார்த்ததும்
பார்த்தவருக்கு யாரா பேர் வச்சு கோடாலி கோடாலி சுத்தி கத்தி.
ஒரு வாரமா கோடாங்கி கோடாங்கி கோடாங்கி
ஆ ஆ எனக்கு மறுபடியும் சொல்லு. அவனுக்கே தெரியல.
கோடாங்கி கோடாங்கிடா கோடாங்கி.
போட ஆ போடாங்க.
ஆமா,
அந்த இந்த இது இந்த போடாங்க, அந்த மாடு ஓட்டி
என்னடா பேசுறேன், என்ன பேசுகிறேன்?
சூத்த தரவே மாட்டேன்.
ஏண்டா நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
என்னை பார்த்து யாரு கேட்கிறாய்? எனது நாடு மகேந்திரபுரி நாடு.
மகேந்திர
சபாஸ் பையா.
சிரிக்காத, அப்படியே எடுத்து வச்சிருவான்.
ஏய்,
ஆறுன புடுவேடா.
என்னடா பாக்குற?
என்ன அடிக்கிறோம் பொட்டை.
என்னுடைய பெயரோ அயல்விழி.
கடல்வழி சபா சபா. பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற அழகு. ஏண்டா இந்த அழகை பார்த்து எத்தனையோ பெண்களை பார்த்தும் கற்பை சூறையாடினோம். ஆனால் இவள் அல்லவோ அழகு.
போன வாரம் கூட எண்பது வயசு கேள்வியை கற்பழிச்சுமே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா இரவுல செல்லும் போது எப்படி தெரியாதெல்லாம் வந்து படுத்துறியாடா?
கண்ணு ஆபரேஷன் பண்ணு, கண்ணு ஆபரேஷன் பண்ணு, நீ போய் வேற ஆபரேஷன் பண்ணு.
ஏண்டா நல்லா கம்பி போற மிளகா முட்டை மாதிரி இருக்கிறான்டா இவன்.
எப்படிங்க பாத்தியா? எப்படி அவன் சொன்ன கம்பி கம்பியான போய் நிக்காத கம்யூனிட்டின்னு கம்பி மூட்டை எது தெரியாது தெரியாது. மூட்டை பக்கத்துல படுத்துட்டா மாதிரியா தூக்கி வச்சுட்டு மூட்டை ஐம்பது கிலோ தான் வரும், இதுல நூத்தி எண்பது கிலோ வருதுன்னு அவன் ஆச்சரியப்பட்டான். மூட்டை பக்கத்துல படுக்காத யாரு.
எல்லாம் யாரு ஒன்னா ஏய், இங்க ஏன் வந்தீங்க, எதற்காக வந்தீங்க?
உன்னை பார்த்து விட்டேன். உன்னோடு பந்திர மெத்தையிலே படுத்துறங்க வேண்டும். புறப்பட்டு வா செல்லும்.
அட பாவி. டேய், நீ கருப்பு, நானே கருப்பு, உன் முகத்தை மாமா திருப்பு, போடா என் காரு செருப்பு.
வந்துரு வந்துரு வந்துரு, செருப்பால அடிச்சிருவாங்க.
கருப்போட மகிமை தெரியாமல் பேசுகிறான் அவன்.
ஆய் சலோ.
எப்படி எப்படி மறுபடியும் சொல்லு.
அப்படி வந்தா ஒரு கெத்தா அடிக்க கூப்பிடணும்.
ஐ சலோ. வாங்குறான் வர.
இல்ல நீ கூப்பிடா கூப்பிடு.
ஏய் வேணாம் போடா.
ஏய் கூடு கூடு கூடு.
ஏய் வேணாம் போடா.
அட கூப்பிடுறா டேய், கூப்பிடுறா டேய்.
ஐய் செல்லம் வா.
ஏய் போடா.
ஐய் செல்லம்.
கண்ணே கண்மணியே, உன்னை பார்த்து கட்டி அணைத்து என் முத்த மலர்களை பொழிய வேண்டும். எப்படி தெரியுமா?
முத்தம் கொடுக்காத எப்ப ஆண் சிறப்பட்டு வந்தா அவுல அடிக்கடா அவுல.
நடி ராக்கம்மா பல்லாக்கு நொடிப்பு என்னென்னி குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சானி.
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு
அடி ராக்கம்மா பல்லாக்கு நொடிப்பு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சான
கலக்குங்க. இருட்டுல ஒண்ணும் தெரியாது. எங்க வைக்கிற, எங்க எடுக்கிற, எதை குடிக்கிற, எதை
வழுக்கு குடிக்கிற அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கழுத்து வருத்தமடி. கண்டாங்கி பட்டியல கையால கட்டிவிடவா.
எத்தனை ரூபாய்க்கு மணி மாலை?
பாட்டுல எழுதி வச்சான். நான் யாவல்
எந்த ஊர்ல எந்த ஊர்ல இருக்கிறீங்க? நூத்தி எண்பது ரூபாய் சொல்றாங்க ஒரு மாலை. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
இப்ப இருக்கிற அஞ்சு ரூபாய் கிடையாது. அந்த காலத்துல அஞ்சாறு பாவலம் பண்ணி விற்பாங்க.
அந்த காலத்து
அஞ்சு ரூபாய் இப்போ மதிப்பு ஐயாயிரம் ரூபாய்.
அந்த காலத்தை விட்டுரு, இந்த காலத்துல பாடு.
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மணி மாலை. சிந்தாங்கி பட்டினில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா.
தண்ணி வந்துருச்சு, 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 தண்ணி வந்துருச்சு. மூச்சு பிடிக்க பாரு, ஏன் குடிக்க தண்ணி நாடா.
மேலே மேலாடி மேலாடி.
சும்மா கம்யூனிட்டி போவனா அடிக்க மாட்டேன். ஆயிரத்தி
சிண்டாங்கி பட்டியில சிண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விட. என் அத்தை, என் பொண்ணு, என் சொத்தை, அது ராக்கம்மா சொத்தோடு
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சகாலத்து வள்ளி கூரத்தி அந்த கதையிலும் இருக்கிறது.
தெய்வான சக்காலத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சகாலத்து வள்ளி கூரத்தி அந்த கதையிலும் இருக்கிறது. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் கதை தினம் நடக்கிறது. அப்பாமல் நான் உன்னை சிறையெடுத்து கொள்கிறேன்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
இது உள்ள அப்படியே சிறை எடுத்து போயிட வேண்டியதுதான். அவள
சிறை இந்த டப்பா உள்ளாடா சிறை எடுத்து போவாங்க.
இது உள்ள எடுத்து போக முடியாதா? என்னய்யா ஒரு சிறை உள்ள இந்த டப்பா எடுத்து போறாங்க, டப்பாவோட சிறை எடுத்து போக முடியாதா?
ஏய்,
மனுஷனா நீ?
அறிவுடா இல்ல, அறிவு கொழுந்துற.
எனக்கு இருக்குது, உனக்கு இல்ல.
ஏய்,
அப்படியே
என்னடா நானும் போடா போ.
கறிகிரி போலியாடா எப்பா கோத்தா போமா
பைத்தியக்காரன் வாடா, டேய் வா.
சேர்ல உட்கார முடியாதாடா? ஏடா கறி போடல கோத்தா போமா சூத்தியாடா கடிப்பாங்க.
வாடா வாடா, தவறு நடந்து போச்சு, வாடா.
டேய், அது வரைக்கும் லாபம் நினைச்சுக்கடா.
எல்லாரும்
என்ன கட்டு.
எப்பா இங்க கச்சது போதும், திருப்பி கிருப்பி
பொண்ணை பார்த்து காதலிச்சா பேசுற பேச்சுல பொண்ணு மடங்கணும்.
சூத்த கட்சியாடா பேசுவாங்க.